வெள்ளரி கியூக்கம்பர் விதைகள் பல ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியவை. அவை இயற்கையாகவே சத்துகள் நிறைந்தவை. வெள்ளரி விதையின் பயன்கள். ஒன்று, உடல் குளிர்ச்சி தரும். உடலின் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை பராமரிக்க உதவும். இரண்டு, மலச்சிக்கல் நீக்கும். நார்ச்சத்து ஃபைபர் அதிகம் இருப்பதால் செரிமானத்தை எளிதாக்கி மலச்சிக்கலை குறைக்கும். மூன்றாவது, உடல் எடை குறைக்க உதவும். கொழுப்பு சத்து குறைவு, நீர் சத்து அதிகம் இருப்பதால் உடல் எடை குறைக்கும் முயற்சியில் உதவும். நான்காவது, இதய நலம். விதைகளில் உள்ள நல்ல கொழுப்பு அமிலங்கள் ஓமேகா மூன்று, ஓமேகா ஆறு இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றன. ஐந்தாவது, தோல் மற்றும் முடிநலம். ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வைட்டமின் இ நிறைந்ததால் தோலை பிரகாசமாக வைத்துக்கொண்டு முடி வளர்ச்சிக்கும் உதவுகிறது. ஆறு, சிறுநீரக ஆரோக்கியம். உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்ற உதவி செய்து சிறுநீரகத்திற்கு நன்மை தருகிறது. ஏழாவது, ஆற்றல் தரும். விதைகளில் உள்ள சத்துகள் உடலுக்கு சக்தியை வழங்குகின்றன. வெள்ளரி விதைகளை உலர்த்தி தூள் செய்து பால் அல்லது தண்ணீருடன் எடுத்துக்கொள்ளலாம். நேரடியாக மென்று சாப்பிட்டாலும் நன்மை தரும்.